ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம்.
நாளைக்கு புரட்டாசி மாதம் ஆரம்பிக்க போகுது. மாதத்திலேயே சிறந்த மாதம் புரட்டாசி மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது பகவான் கிருஷ்ணர் சொல்லுவார், மாதத்தில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லுவார். அதாவது விஷ்ணுவுடைய அவதாரத்தில் நம்ம ஒவ்வொரு மாதங்களில், அதாவது பல 12 மாதங்களில் சிறப்பு வாய்ந்த விஷ்ணு பகவானுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறது மார்கழி, புரட்டாசி. மார்கழிக்கு இணையான மாதம் இந்த புரட்டாசி. புரட்டாசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி ரொம்பவே விசேஷமான நாள். அதுவும் புரட்டாசி யாருடைய ஆதிக்கத்தில் இருக்குது அப்படின்றது தெரியும், விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவான் அவர் புதனுடைய புதன் கிரகணத்துடைய ஒரு அதிபதி. இந்த புதன், ஏகாதசி, அடுத்தது புரட்டாசி மாதம், இந்த மூணுமே சேர்ந்து வர நாள் நாளைக்கு. அதனால நாளைக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில் முக்கியமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் துவங்கும் பொழுதே காலையில் முடிஞ்ச அளவுக்கு எந்திரிச்சு பூஜை செய்யுங்க. குளிச்சு முடிச்சுட்டு குளிக்கிறது இதெல்லாம் நான் சொல்லலை, எல்லாம் அன்றாடம் நீங்கள் எப்படி சுத்தமாக இருப்பீங்களோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நாளைக்கு பூஜை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியம் வச்சு பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பு. புரட்டாசி மாதம் ஏன் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பாவங்கள், மனித பிறப்பு எடுக்கிறோம் அப்படின்னாலே பல ஜென்மத்து பாவங்களை குறைப்பதற்காக, அதாவது நம்ம பாவங்களை கழிப்பதற்காக நம்ம பிறப்பெடுக்கிறோம். அதில் இந்த மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற மாதம் இது. இந்த நாளில் நம்ம எம்பெருமான் நாராயணனை நினச்சி விரதம் இருக்கும் பொழுது கட்டாயம் நாம் முன்னாடி ஜென்மங்களில் செஞ்ச பாவங்களும் இந்த ஜென்மத்தில் செஞ்சு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்களும் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி பெருமாளை வழிபடுறதுக்குன்னு குறிப்பாக இந்த 2 மாதங்கள் ரொம்பவே சிறப்பானது. ஒன்று மார்கழி, அடுத்தது புரட்டாசி. இவ்வளோ சொல்கிறீங்களே, புரட்டாசி மாதத்தில் அப்புறம் பல விஷயங்கள் நம்ம செய்யறது கிடையாது, வீடு கொடுத்துன்னு போகிறது கிடையாது, வாடகைக்காக கூட வீடு மாறுறது கிடையாது. அதே போல் என்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னா, வளைகாப்பு செய்யலாம், தவறு கிடையாது, வளைகாப்பு செய்யலாம். திருமணம் இந்த மாதிரி சுபகாரியத்துக்காக சில பொருட்களை வாங்குறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே செய்யலாம்.
ஏன் இந்த மாதத்தில் சுபகாரியங்களை தடுக்கிறாங்க, வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னா மாலியபக்ஷம் இருக்கிறதுனால. இந்த மாதத்துல தான் புதன் பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக நிறைஞ்சிருக்கும். புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த மாதமாக இருக்கிறதுனால தான் நம்ம இந்த மாதத்துல பெருமாளை வழிபடணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்துல நம்ம விஷ்ணுவை, அதாவது பெருமாளை வழிபடும் பொழுது நம்ம துன்பங்கள்லிருந்து விடுபட முடியும். நம்ம செஞ்ச பாவங்கள், நம்ம என்னென்ன நமக்கு தெரிஞ்சோ தெரியாமல் செய்த நன்மைகள், புண்ணியங்கள், இதெல்லாம் நாளைக்கு ஏகாதசி புதன்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து எம்பெருமான் நாராயணனுக்காக ஒரு வேளை விரதம் இருந்து, அதாவது உங்களை முழு நாள் விரதம் இருக்கணும், முழு நாள் பட்னியாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அதே போல் உடல் நலம் சரியில்லாதவங்க, கர்ப்பிணி பெண்கள், அல்லது என்னால் விரதமே இருக்க முடியாது, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்றவங்கெல்லாம் வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம். என்னால் விரதம் இருக்க முடியும், கட்டுப்பாடோட என்னால் இருக்க முடியும் அப்படின்றவங்க தாராளமாக நாளைக்கு விரதம் இருக்கலாம். நாளைக்கு விரதம் இருக்கிறதுனால நமக்கு பல மடங்கு பலன்கள், அதாவது இந்த வருடம் முழுக்க நீங்கள் விரதம் இருந்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அது நாளைக்கு ஒரு நாள் ஒரு வேளை நீங்கள் விரதம் இருக்கிறதுனால கிடைக்கும். அப்படின்றப்ப தாராளமாக யாரெல்லாம் விரதம் இருக்க முடியுமோ அவங்க விரதம் இருக்கலாம். முதல் நாள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாளைக்கு காலையில் எந்திரிச்சு வீட்டை சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. சாமிக்கு அன்னைக்கு பூஜை ரூமை நீங்கள் சுத்தம் செய்யணுமா அப்படின்லாம் நிறைய கேள்வி. பூஜை அறையை நாங்கள் சனிக்கிழமை தான் செய்வோம், நாளைக்கு சுத்தம் செய்யலைனாலும் பரவாயில்ல. மலர்களை, புது மலர்களை வச்சு அலங்காரம் பண்ணுங்க. உங்களால் முடியும். சில எளிமையான குறிப்புகளை மட்டும் சொல்கிறேன். துளசி தீர்த்தம் வச்சுக்கோங்க. துளசி தீர்த்தம் செய்யறது ரொம்பவே ஈஸியான விஷயம். ஒரு முறை சொல்கிறேன் துளசி தீர்த்தம் எப்படி செய்யணும் அப்படின்றத. தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். தீர்த்தத்துக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. துளசி இலை நான் ஒரு பஞ்ச பாத்திரத்துக்கான அளவில் சொல்கிறேன். 2 லவங்கம், ஒரு சின்ன, அதாவது ஒரு மிளகு அளவுக்கு பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய் பொடிச்சது பொடி பண்ணி போட்டுக்கலாம். அதோட சிட்டிகை சர்க்கரை அல்லது வெல்லம், இது ஒரு சின்ன துளி போட்டுக்கலாம். இந்த 5 பொருட்கள் போதும். துளசி போட்டுக்கோங்க, பச்சை கற்பூரம், அதாவது கற்கண்டு போடுவாங்க சர்க்கரைக்கு பதில். நீங்கள் கற்கண்டு இல்லைன்னா பரவாயில்ல, சர்க்கரை போட்டுக்கோங்க. லவங்கம், ஏலக்காய் இதை போட்டு எளிமையாக காலையில் ஒரு சின்ன டம்ளரில் பால் வச்சுக்கோங்க. இது போதும் நெய்வேத்தியம். உங்களால் நாளை காலையில் எந்திரிச்சு சுலபமாக முதல் நாள் துவங்கலாம். இதை செஞ்சு தீப ஆரத்தி காமிச்சிட்டு இந்த நாளை துவங்குங்க. காலையில் ஒரு வேளம் உங்களால் முடிஞ்சால் பால் சாப்பிட்டுட்டோ அல்லது பழங்கள் சாப்பிட்டுட்டோ இருக்கலாம். என்னால் இல்லைங்க, தண்ணி கூட சாப்பிடாம என்னால் விரதம் இருக்க முடியும்னா தாராளமாக இருக்கலாம். இந்த விரதம் இருக்கிறப்ப நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள். நீங்கள் குளிக்கணும்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு சுத்தமாக அழகாக தலை சீவி பொட்டு வச்சு பூ வச்சு ரெடி ஆகிட்டு விளக்கேற்றி இந்த தீர்த்தத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் பூஜைக்குன்னு வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் பால் வச்சுருங்க. சாமிக்கு 2 ஏலக்காய் போட்டு வச்சுருங்க. நெய்வேத்தியம் முடிஞ்சது எளிமையாக. சுவாமிக்கு மலர்களை மாத்துறீங்க. இதுக்கு அடுத்து நம்ம செய்ய வேண்டியது முக்கியமாக அமைதியாக உட்காந்து ஓம் நமோ நாராயண நமக இதை 108 முறை சொல்லணும். ஒரு மந்திரத்தை, ஒரு நாமத்தை ஒரு முறை உச்சரிக்கிற பொழுதே நமக்கு பல புண்ணியங்கள் வரும். இந்த 108 முறை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, 7 7 ஜென்மங்களில் நம்ம செஞ்ச பாவங்கள் குறைய, பாவங்கள் நிவர்த்தி அடைய, அதுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். 108 முறை சொல்லுங்க. விஷ்ணு சரஸ்வர நாமம் கேட்கலாம். அதை படித்து வழிபடுறோம்னா அது ரொம்பவே சிறப்பு. விஷ்ணு சரஸ்வர நாமம்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. எளிமையாக முதல்ல சொன்ன மாதிரியே சொல்லுங்கன்னா, ஓம் நமோ நாராயண நமக இதை 108 முறை சொல்லுங்க.
அடுத்தது 4000 திவ்ய பிரபந்தம் பாடல்களை பாடலாம். அல்லது நாராயணனுக்குரிய மந்திரங்கள் எளிமையாக உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களையும் நீங்கள் சொல்லலாம். ராம நாமத்தையும் சொல்லலாம். தூப தீப ஆரத்தி காமிச்சிட்டு இந்த நாளை துவங்குங்க. விஷ்ணுவை கும்பிடும் பொழுது, அதாவது மகாவிஷ்ணுவை நினைக்கும் பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரையும் நினச்சிக்கோங்க. நினச்சி மனசார நீங்கள் வழிபடும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு ஏற்படும் துன்பங்கள், செல்வத்தில் குறை இருந்தால் அந்த செல்வத்தினுடைய உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சு அந்த தடைகள் எல்லாம் விலகி வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். எந்த நேரத்தில் காலையில் பூஜை பண்ணலாம்? அடுத்த கேள்வி கண்டிப்பாக இருக்கும். காலையில் 6லேருந்து 7:20 வரை அந்த நேரம் காலையில் நிறைய பேரால் செய்ய முடியாது இல்லையா? அந்த நேரம் தவறினால் 9:10 ஆரம்பிச்சுட்டு 10:20 வரை நீங்கள் பூஜை செய்யலாம். சரிங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம், காலையில் நீங்கள் சொன்ன 2 நேரமும் எங்களால் செய்ய முடியாது, அப்படி எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னா மாலையில் 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம். தழுகை இட முடியும் நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வடை செய்யலாம். இனிப்பு, அதாவது விஷ்ணு பகவானுக்கு இனிப்பு பக்ஷணங்கள், இனிப்பு நெய்வேத்தியம் ரொம்பவே பிடிக்கும். தழுகை சாதம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல் செய்யலாம், கேசரி பண்ணலாம், பாயசம் பண்ணலாம். எளிமையாக உங்களால் இது எல்லாமே என்னால் செய்ய முடியலன்னா பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு 2 ஏலக்காய் போட்டு வைங்க. மனசார வச்சிங்கன்னா அதை ஏற்றுப்பார். இத்தனையும் செய்யணும், கட்டாயம் செய்யணும்லாம் நான் சொல்ல மாட்டேன். பூஜைன்றது நம்ம திருப்திக்கு நம்ம செய்யறது. இப்போ உடைன்றது வந்து ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, உடை எதுக்கு அணியிறோம் அப்படின்னா ஒருத்தருடைய பதில் வந்து மானத்தை மறைக்கிறதுக்காக உடை போடுறோம், அது ஒரு காலம் இல்லையா? அடுத்தது நீட்டாக இருக்கணும், பார்க்க அழகாக இருக்கணும், ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படின்னு போட்டது ஒரு காலம். இப்போ எல்லாருமே எப்படி இருக்கும், அலங்காரமாக பார்க்க ரொம்ப அவங்கள விட நான் வித்தியாசமாக போடணும் அப்படின்னு தேடி தேடி வாங்குறோம். அதே மாதிரி தெய்வங்களுக்கு எளிமையான நெய்வேத்தியமும் செய்யலாம், தெய்வம் ஏற்றுக்கும். ஆடம்பரமாக என்னால் இவ்வளவும் செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது.
அதாவது ஒரு கதை இருக்கும் விஷ்ணுவுடையது. அவர் வந்து அந்த நாட்டு மன்னர் பூஜை செய்கிற தங்கத்தால் ஆன மலர்களையும் ஏற்றுப்பார். அந்த நாட்டில் குயவனாக இருக்கிறவர் களி மண்ணால் செய்கிற மலர்களையும் ஏற்றுப்பார். அதனால் மலரில் அவருக்கு வேறுபாடு கிடையாது. அது தங்கமாக இருந்தாலும் மண்ணாக இருந்தாலும் நீங்கள் காமிக்கிற பக்தியில் தான் இருக்குது. அதனால் உங்கள் பக்தியை காமிக்கிற விதமாக நீங்கள் உங்களால் முடிஞ்சு, உங்கள் உடம்பு எப்படி இருக்கும்னு தெரியாது, உடல்நிலை எப்படி இருக்கும் எல்லாருக்கும் சொல்ல முடியாது இல்லையா? உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு உங்களால் எது எளிமையாக செஞ்சு பூஜை செய்ய முடியுமோ செய்யுங்க. பூஜை செய்யும் பொழுது முக்கியமாக நம்ம மன அமைதி தேவை. இத்தனை செய்யணுமே, ஐயோ இவ்வளோ வேலை இருக்கே அப்படின்றப்ப நம்ம டென்ஷன் ஆனோம்னா அந்த நேரத்துலேயே நம்ம பூஜை செய்யறதுக்கான பலன் ஒன்றுமே இல்லை. நாளைக்கு இந்த பூஜையை கட்டாயமாக எல்லாருமே செய்யுங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி.